வணக்கம் மக்களே, உங்கள் செருதூர் மீனவன். கேரளாவில் ரீசெண்டாக நம்ம தூண்ட தொழிலுக்கு போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பட்டுக்குட்டின்னு சொல்கிற மீன் கிடச்சிருந்துச்சி. பட்டுக்குட்டின்னு கேரளாவில் சொல்கிறாங்க, நம்ம ஏரியாவில் வந்து கவுக்கன்னு சொல்லுவோம். இது வந்து 35 மாறு 40 மாறு அப்படின்னு சொல்கிற அளவில் தான் வந்து இந்த மீன்கள் அதிகமாக கிடைக்கும். அந்த மீன் பிடிச்சது தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இது வந்து சும்மா என்டர்டெயின்மெண்ட்டுக்காக வந்து மீன் பிடிச்சோம். அந்த மீன் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னென்ன மீன் பிடிச்சேன்னு பார்த்தீங்கன்னா, கண்டல்னு சொல்லுவோம், கண்டவெலை மீன், கண்டல்னு சொல்லுவாங்க. அந்த மீனும் பிடிச்சிருந்தோம். அப்புறம் பட்டுக்குட்டின்ற மீனும் பிடிச்சிருந்தோம். சுமாராக மீன் வந்து ஒரு 3 குட்டை அளவு, 3 குட்டைனா நெட்டுன்னு சொல்லுவோம், அந்த அளவு மீன் பிடிச்சிருந்தோம். ஒரு 30 கிலோ 40 கிலோ அளவு பிடிச்சிருந்தோம். அந்த மீன் எப்படி பிடிக்கிறோம் அப்படின்றத பகலில் இந்த மாதிரி தொழில் பார்க்குறப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம வந்து பசங்க கூட அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு அந்த மீனை ஒன்று ஒன்றா பிடிச்சிக்கிட்டே இருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இரை யூஸ் பண்ணுற இரை என்னென்னு பார்த்தீங்கன்னா, கனவா மீன் வந்து கறியை வந்து நம்ம வாங்கிட்டு வருவோம். அதை வாங்கிட்டு வந்து அதை வந்து சின்ன சின்னதாக வெட்டி அதை வந்து தான் நம்ம வந்து மீனுக்கு இரையாக கொடுத்து அந்த மீனை பிடிக்கிறோம். அந்த மீன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடச்சிருந்துச்சி. அப்போ நான் எடுத்த கொஞ்சம் வீடியோ தான் இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை உங்கள்கிட்ட காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான். நம்ம கனவா மீன் பிடிச்ச வீடியோ, பாறை மீன் பிடிச்ச வீடியோ, தூண்டிலில் நிறையா மீன் பிடிச்ச வீடியோலாம் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கோம். போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மீனை வந்து நம்ம வந்து பட்டுக்குட்டின்னு கேரளத்தில் சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு பேர் இருக்குது. நம்ம ஏரியாவில் இந்த மீனோட பேர் வந்து கவுக்கன்னு சொல்லுவோம். உங்கள் ஏரியாவில் இந்த மீனோட பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மீனை இது வரைக்கும் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. செருதூர் மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் ஆல்ல போட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை எப்போதும் எனக்கு கொடுங்க.